Hi guys, welcome back to my channel. என் பேர் பிரபா. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து பர்ஃப்யூம் வீடியோவில் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. வீட்டிலே பர்ஃப்யூம் எப்படி மேக் பண்ணுறதுன்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்புறம் வந்து இதை பிஸ்னஸாக பண்ணுறதுக்கு பிஸ்னஸ் வீடியோ போடுங்க, பிஸ்னஸ் வீடியோ போடணுன்னு கேட்டிங்க. ஸோ வந்து இப்போ நம்ம பிஸ்னஸாக எப்படி பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பர்ஃப்யூம் மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் பர்ஃப்யூம் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஃபுல்லாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கலன்னா ஐ கார்டில் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். இப்போ வந்து நம்ம பர்ஃப்யூம் மேக்கிங்க்கு நம்மளுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எசென்ஷியல் ஆயில் எங்கே வாங்குறது, ப்ளஸ் வந்து ஆல்கஹால் எங்கே வாங்குறது, அப்புறம் வந்து பாட்டில்ஸ், மெயினாக அந்த பாட்டில்ஸ் தான் எங்கே வாங்குறதுன்னு யாருக்குமே தெரில. ஹோல்சேலில் வாங்குறதுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ வந்து இந்தமாரி பாட்டில் நம்ம வந்து அமேசானில் ஈஸியாக வாங்கலாம். இது வந்து 10 ml, நீங்கள் வந்து 30 ml, 50 ml, 100 mlனால் நீங்கள் எல்லாமே அமேசானில் வாங்கலாம். இருந்தாலும் ஹோல்சேலில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கம்மியான ப்ரைஸுக்கு நீங்கள் எப்படி வாங்கலாம் அப்படின்னா, இந்தியா மார்ட் ஆப் இருக்குது. ஸோ வந்து இந்தியா மார்ட்டில் நீங்கள் போய்ட்டு வாங்கலாம். இந்தமாரி பாட்டில்ஸ் ரொம்ப கம்மியான ப்ரைஸ் கிடைக்கும். ஏன்னா இதோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாட்டிலோட ப்ரைஸ் வந்து 40 ரூபா. நான் வந்து அமேசானில் வாங்கினேன். இதே நம்ம வந்து இந்தியா மார்ட்டில் வாங்கினோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பாட்டில் வந்து ஒரு 10 ரூபா அந்த ரேட்டு கிடைக்கும். கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு 75% இதில் வந்து கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்தியா மார்ட்டில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் ஆர்டர் பண்ண முடியாது. மினிமம் ஒரு 500 பாட்டில்ஸ், 1000 பாட்டில்ஸ் தான் ஆர்டர் பண்ண முடியும். பர்ஃப்யூம் பாட்டில் வந்து இந்தியா மார்ட்டில் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இந்தியா மார்ட் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போனீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்தியா மார்ட் ஆப் இருக்கும். ஸோ அதில் வந்து உங்கள் மொபைல் நம்பரை லாகின் போட்டு லாகின் பண்ணிங்க. அதில் வந்து 100+ செல்லர்ஸ் இருக்காங்க. எல்லாமே நார்த் இந்தியாவிலேருந்து தான் மேக்ஸிமம் இந்த பாட்டில்ஸ்லாம் மேனுஃபேக்சர் ஆகி வருது. ஏன்னா இப்போ வந்து நம்ம சொந்தமாக கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பர்ஃப்யூம், அப்புறம் வந்து அதுக்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல், ரா மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வாங்கி சாம்பிள் பார்க்கணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் எல்லாமே சாம்பிளாக தான் வாங்கி இப்போ பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி போட்ட பர்ஃப்யூம் வீடியோவில் நம்ம வந்து குட்டி குட்டி பாட்டிலில் பர்ஃப்யூம் மேக் பண்ணி பார்த்துருப்போம். இப்போ வந்து Perfume Business எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சிம்பிளாக உங்களுக்கு நிறைய எசென்ஷியல் ஆயில் வாங்கி கம்மியான அளவில் வாங்கிங்க. இது வந்து 1 லிட்டர், நீங்கள் வந்து 100 கிராம், 250 கிராம்ஸ், அப்புறம் வந்து ஆஃப் லிட்டரில் வாங்கி கூட நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஆல்கஹால், பர்ஃப்யூம்ஸ்டு ஆல்கஹால் இது கூட நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ணி நிறைய காம்பினேஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பர்ஃப்யூம் நல்ல ஒரு சூப்பரான பர்ஃப்யூம் மேக் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை பிஸ்னஸாகவே பண்ணலாம். இதை பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து எசென்ஷியல் ஆயில் வேணும், அப்புறம் வந்து ஆல்கஹால் வேணும் மெயினாக, அதுவும் பியூர் ஆல்கஹால். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இது ரெண்டும் ஈஸியாக கிடச்சிரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செல்லர் நான் காண்டாக்ட் பண்ணியிருக்கேன். இந்த செல்லரை பாருங்கள். அவர் வந்து நான் இந்தியா மார்ட்டில் அவரை போய் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே அவரோட ப்ரொஃபைலை அவர் வந்து இந்த பிடிஎஃப் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரை வச்சு தான் லாகின் பண்ணியிருப்போம். ஸோ வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப்பில் வந்து ஒரு 10க்கு 10 டைப்பில் பாட்டில்ஸ் இருக்குது. அதோட கீழே அதோட ப்ரைஸ் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மினிமம் ஆர்டர் குவான்டிட்டியும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 20 ml square clear bottle 20 ml. இதில் வந்து பார்த்தீங்கன்னா silver cap and gold cap வந்திருக்கு. காருக்கு யூஸ் பண்ணுற டிஃப்யூசர் பாட்டில் அது கூட நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள். அப்புறம் வந்து 50 ml 100 ml bottles, அப்புறம் 30 ml பாட்டில் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்குது. நம்ம வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த செல்லர் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நிறைய வெரைட்டி உள்ள பாட்டில்ஸ் வச்சுருக்காங்களோ நீங்கள் வந்து அவங்கள்ட்ட ஹோல்சேலில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்தியா மார்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பயப்படாமல் நீங்கள் வந்து இவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணலாம். ஏன்னா இதுவும் அமேசான் மாதிரி கொஞ்சம் சேஃபான ஒரு பிளாட்ஃபார்ம் தான். நம்மளுக்கு எதுவும் ப்ராப்ளம்னாலும் அவங்க கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க இந்தியா மார்ட்லேருந்து. ஸோ வந்து இதில் நீங்கள் ஒரு 1000 பாட்டில் வாங்குறீங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 20 ml பாட்டில் இருக்குது. இந்த 20 ml பாட்டில் ஒரு 1000 பாட்டில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த 1000 பாட்டிலுக்கு 20 ml மேனிக்கு உங்களுக்கு எவ்வளோ பர்ஃப்யூம் தேவைப்படும், எவ்வளோ ஆல்கஹால் தேவைப்படும் நீங்கள் சின்ன ஒரு கால்குலேஷன் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ வந்து ஒரு பாட்டிலுக்கு 10 mlனா 10 பாட்டிலுக்கு 100 ml, 100 பாட்டிலுக்கு 1000 ml. அப்போனா 1000 பாட்டிலுக்கு நம்ம வந்து 10 லிட்டர் எசென்ஷியல் ஆயில் வாங்கினா போதும். இதுலேயே வந்து 50% நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். இதுலேயே 40% அப்படின்னா 8 லிட்டர்ஸ் வாங்கினா கூட போதும். இன்னும் கம்மியாக 30%ன்றது ஒரு நார்மலான ஒரு அளவு தான். நீங்கள் வந்து ஒரு 6 to 8 litres நீங்கள் வந்து எசென்ஷியல் ஆயில் வாங்கிக்கலாம். பேலன்ஸு 12 to 14 litres நீங்கள் வந்து பர்ஃப்யூமர்ஸ் ஆல்கஹால், இது வந்து பியூர் ஆல்கஹால் வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 1000 பாட்டிலுக்கும் உங்களுக்கு வந்து பர்ஃப்யூம் கிடச்சிரும். ஃபிக்ஸேட்டிவ் நம்ம வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து அது ஒரு 100 கிராம் to 500 grams இருந்தாலே அது ரொம்ப அதிகமான அளவு உங்களுக்கு. ஸோ வந்து இதோட ப்ரைஸை வந்து நீங்கள் தான் கால்குலேட் பண்ணணும். இதை வந்து நான் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த 20 ml square பாட்டிலோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 21 ரூபா போட்டிருக்கு. நம்மளுக்கு வந்து 1000 பீஸ் ஆர்டர் பண்ணால் கூட 21,000 வரும். பாட்டிலோட ப்ரைஸு 21,000 ப்ளஸ் வந்து நம்ம வந்து 8 லிட்டர்ஸ் இது யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது 40% நம்ம எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணால் கூட 8 லிட்டர் வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1600, 1700. அது வந்து விலை வந்து நிரந்தரம் இல்லை, ஏறும் இறங்கும். ஸோ நீங்கள் வந்து ஐமார்ட்லேயே நீங்கள் வந்து டேரெக்டாக பர்ஃப்யூம் செல்லரை கூட காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து 1300, 1200 அந்த ப்ரைஸ் கூட நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ 8 லிட்டர்ஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தோராயமாக சொல்லணுன்னா ஒரு 10,000 வச்சுங்க.
ஏன்னா ஹோல்சேலில் போகிறப்ப உங்களுக்கு ரேட்டு கம்மியாகும். நான் சொல்கிறத விட இன்னும் கூட கம்மியாகலாம் உங்களுக்கு. ஸோ இது ஒரு 10,000, அது ஒரு 20,000னாலும் உங்களுக்கு 30,000 தான் ஆகும். ப்ளஸ் வந்து ஆல்கஹால், இது வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். இப்போ வந்து ஒரு லிட்டரோட ப்ரைஸே உங்களுக்கு 500 தான் வருது. ஸோ வந்து நீங்கள் ஒரு 10 லிட்டர் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 5,000 தான் ஆகும். ஸோ இதையும் சேர்த்துங்க, 30 + 5,000 ஒரு 35,000. அப்புறம் வந்து நீங்கள் பாக்ஸ் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பேக்கிங் அப்புறம் வந்து லேபிளிங், இது வந்து ரொம்ப முக்கியம் ஒரு ப்ராடக்ட்டுக்கு. இது வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலே வந்து சிவகாசியில் நிறைய இடத்துல வந்து பாக்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஸ்டிக்கர்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் உங்களுக்கு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து இந்த பாக்ஸை நம்ம வந்து நம்ம ப்ராடக்ட்டுக்கு நம்ம ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து ஒரு பாக்ஸோட ப்ரைஸ் வந்து 4 ருபீஸ். இதுவே நீங்கள் வந்து 3000 பீஸு 5000 பீஸ் ஆர்டர் பண்ணிங்கன்னா இன்னும் 1 ரூபா கம்மியாகும். அப்போ நம்மளுக்கு வந்து 3000 5000 நீங்கள் பீஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பீஸுக்கு 1 ரூபானாலும் 10,000 பீஸுக்கு 10,000 ரூபா உங்களுக்கு லாபம் தான். இது இந்த இப்போ ஒரு 1000 பாக்ஸ் ஆர்டர் பண்ணுறீங்க, இந்த பாக்ஸ் இல்லாமல் பர்ஃப்யூமுக்குன்னா கொஞ்சம் பிராண்டடாக கொஞ்சம் நல்ல குவாலிட்டியில் நீங்கள் இன்னும் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோட ப்ரைஸ் வந்து அதிகபட்சம் ஒரு 10 ரூபா கூட வச்சுங்க. லேபிள் அண்டு பாக்ஸ் ரெண்டுத்துக்கும் சேர்த்தே சொல்கிறேன். நம்மளுக்கு இது வரைக்கும் ஆன செலவு 35,000 ப்ளஸ் இதோட ஒரு காஸ்ட்டு ஒரு 10,000 வச்சுக்கிட்டாலும் 45,000 உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து நார்மலாக ஒரு 20 ml பாட்டில் வந்து மினிமம் ரேட்டு வச்சா கூட உங்களுக்கு வந்து ஒரு 100 ருபீஸ் நீங்கள் வச்சா கூட உங்களுக்கு வந்து 1 lakh profit கிடைக்கும். அதில் உங்களுக்கு செலவெல்லாம் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்னதே ரொம்ப அதிகமான அளவு தான் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். இந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்டே உங்களுக்கு 45,000ன்றது ரொம்ப அதிகம் தான். உங்களுக்கு 40,000க்குள்ளே முடிஞ்சிடும். நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிங்கன்னா மினிமம் வந்து இது வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் சேல் பண்ணால் கூட ஒரு 150 ருபீஸ் 200 ருபீஸுக்கு நீங்கள் சேல் பண்ணலாம். இது வந்து உங்களோட ப்ராடக்டோட குவாலிட்டியை பொறுத்து மாறும். நீங்கள் என்ன எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க, என்ன கொடுக்குறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களோட ப்ராடக்ட் வேல்யூ அதிகமாகும். ஸோ வந்து நான் சொல்கிறது ரொம்ப மினிமம் ரேட்டு தான். இப்போ வந்து இந்த பாட்டில் வந்து நீங்கள் 100 ரூபாய்க்கு கொடுத்தா கூட உங்களுக்கு வந்து 1 lakh கிடைக்கும். ப்ரொடக்ஷன் காஸ்ட் 40,000னாலும் உங்களுக்கு வந்து 60% உங்களுக்கு ப்ராஃபிட்டு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு 150 ருபீஸ்க்கு நீங்கள் நல்ல ஒரு டீசெண்டான ப்ரைஸில் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் செலவு இல்லாமல் உங்களுக்கு 1 lakh கூட ப்ராஃபிட் கிடைக்கும். இது வந்து இந்த 1000 பாட்டில் நீங்கள் எத்தனை மந்தில் சேல் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு அதிலோட ப்ராஃபிட் வந்து எவ்ரி மந்த்துக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இப்போ என்னோடய வந்து ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் நிறையா எசென்ஷியல் ஆயில் வாங்கணும், நிறைய ட்ரை பண்ணி பார்க்கணும் தான் ஆசை. ஸோ வந்து இதோட பாட்டில் ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வந்து இதை நம்ம வந்து சோப்புக்காக வாங்கணும். இதை வந்து நம்ம இன்னும் நிறையா வாங்கி பண்ணணுன்னா நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு 20,000 இருந்தால் தான் நம்மளால் பல வெரைட்டியில் வாங்கி நம்மளால் பர்ஃப்யூம்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்க முடியும். ஸோ வந்து கான்செப்ட் இதுதான், எசென்ஷியல் ஆயில் ப்ளஸ் வந்து ஆல்கஹால், ஃபிக்ஸேட்டிவ், இதுதான் இதோட காம்பினேஷன். இதை தவிர்த்து வேறு எதுவும் பெருசாக இல்லை. ஏன்னா நான் நிறைய படித்து ரிசர்ச் பண்ணி தான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய எசென்ஷியல் ஆயில் வாங்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ராடக்டான சோப்பை வந்து லான்ச் பண்ணணும். ஸோ வந்து இதை கம்பெனியாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ப்ரொடக்ஷன் எல்லாமே சொல்லிட்டேன். இப்போது வந்து இதை வந்து கம்பெனியாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் லைசன்ஸ் வாங்கணும். ஏன்னா அந்த கேட்டகரியில் தான் வரும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் காஸ்மெட்டிக்கில் தான் வரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பில்டிங்கை வந்து வாடகைக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அதுக்கு முனிசிபல் டேக்ஸ் ரெசிப்ட் வாங்கணும். அப்புறம் வந்து இபி பில் கட்டாயம் வாங்கணும். ரெண்டும் வாங்கிட்டீங்க அப்படின்ட்டா நீங்கள் வந்து அந்த லேண்ட் ஓனரோட சேர்த்து நீங்கள் வந்து இந்த இடத்துல தொழில் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டு வாங்கிக்கணும். ப்ளஸ் இதை எடுத்துகிட்டு ஆடிட்டர்கிட்ட போனால் போதும், அவங்களே உங்களுக்கு பாதி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ளஸ் ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்களே கூட பண்ணலாம். இருந்தாலும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள், ஒரு ஆடிட்டர் வச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். பெருசாகவும் ரொம்ப சார்ஜ் பண்ணிட போகிறது கிடையாது அவங்க. ஸோ ஒரு ப்ரொஃபஷனலை வச்சுட்டு பண்ணுறது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறையா சப்போர்ட் இருக்கும். ஸோ வந்து அவங்களோட சேர்ந்து நீங்கள் உங்கள் கம்பெனி எப்படிலாம் ரிஜிஸ்டர் பண்ணுறது எல்லாமே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். உங்கள் டவுட்ஸ் எல்லாமே அவங்க கிளியர் பண்ணிவிடுவாங்க. ஆடிட்டர் வந்து ஜிஎஸ்டி உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றாங்க. உங்கள் கம்பெனி நேம் நீங்கள் சூஸ் பண்ணுறது தான். ஸோ வந்து அந்த நேமில் ஜிஎஸ்டி எடுத்துடுறீங்க. அதுக்கப்புறம் உங்களோட ப்ராடக்டை வந்து நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு லைசன்ஸ் கண்டிப்பாக தேவை. ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் லைசன்ஸ் தேவைப்படும். அப்புறம் வந்து எஃப்எஸ்எஸ்ஐ சம்டைம் தேவைப்படும், நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட ப்ராடக்டை லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பணும். லேப் டெஸ்ட்டு பண்ணி அப்ரூவல் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணி நீங்கள் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் உங்களோட சேம் ஜிஎஸ்டியை வச்சே நீங்கள் செல் பண்ணலாம். ஸோ நீங்கள் சேம் ஜிஎஸ்டி நம்பரை வச்சுட்டு நீங்கள் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் கூட செல் பண்ணலாம். உங்கள் ப்ராடக்ட் மட்டும் நல்ல குவாலிட்டியாக பண்ணிங்கன்னா உங்களால் சீக்கிரமாக நல்ல ஒரு பொசிஷனுக்கு ரீச் ஆக முடியும். கம்பெனி நேமை வந்து யாரும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ட்ரேட்மார்க் வாங்கிக்கிறீங்க. ஸோ இதெல்லாமே உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணலாம். உங்களோட ப்ராடக்டை நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ண போகிறீங்க, நீங்கள் வந்து டேரெக்டாக செல் பண்ண போகிறீங்க. ப்ளஸ் வந்து ஆன்லைன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இ-காமர்ஸில் உங்களால் இதை டேரெக்டாக செல் பண்ண முடியும். அது மூலயமா நீங்கள் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து உங்களால் ஒரு ப்ராடக்ட் செல் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப முடியாத ஒரு விஷயம் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதை அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிங்க அப்படின்னா இந்த லிங்க்கை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஷேர் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிஸ்க்கு, அப்புறம் வந்து வெளியூரில் இருக்க உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ண வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்டை நீங்கள் வந்து டேரக்ட் செல்லிங் கூட பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு நல்ல ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியான ஒரு பொருளை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாராலையும் வாங்க முடியும். ஓகே கைஸ், இதுக்கு மேலே உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்கு எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். சப்ஸ்கிரைபரோட Q&A question and ஆன்சருக்கு நான் வந்து அடுத்தது ஒரு வீடியோ பண்ணுறேன். பர்ஃப்யூம் மேக்கிங்லேயே நீங்கள் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க, அதுக்கெல்லாம் நான் கமெண்ட் பண்ணிருக்கேன். ஸோ அதே நம்ம வந்து ஒரு வீடியோவாக பண்ணலாம் எல்லாருக்கும். ஓகே கைஸ், thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை.